Hello friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற ஸ்டோரின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அழகான குடும்பம், ஒரு தந்தை அவங்களோட குழந்தைகள்னு ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைங்க ஆரம்ப கட்டத்தில் எல்லாரும் ஒன்றா இருந்தாலும் காலப்போக்கில் வளர்ச்சி அடைய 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 அவருக்கு ஒரு சோகம் ஏற்பட்டது. அதாவது அந்த குழந்தைங்க ஒற்றுமை இல்லாமல் தங்களுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை போட ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு எதிர்காலத்தில் அவங்க எல்லா விஷயத்துக்குமே சண்டை போடுற மாதிரி ஆயிடுச்சு. இதை நினைச்சு அவர் ரொம்பவே மன வருத்தப்பட்டாரு. இதனால அந்த பசங்க நாள் கணக்குல சண்டை போட்டுட்டே இருந்ததுனால அவங்களுக்குள்ள ஒற்றுமை என்பது ஒரு நாளும் இல்லாததை கவனிச்ச அவருக்கு மன வருத்தம் ரொம்ப ஏற்பட்டுச்சு. இதுல இருந்து எப்படி நம்ம வெளியில வரப்போறோம், குழந்தைங்களை எப்படி நம்ம முன்னேற்ற வாழ்க்கையில கொண்டு போக போறோம் அப்படின்றத நினைச்சு அவருக்கு ரொம்பவே சோகமா இருந்துச்சு. ஆனா இந்த விஷயங்கள் ரொம்ப நாளைக்கு போச்சுன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு ஆபத்து. இதை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்த அவரு ஒரு கோச். அதனால அங்க இருந்த மற்ற கோச்சுகளிடம் இதை பத்தி பேசும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை சொல்றாங்க. அந்த இடத்துல இவரோட நண்பர் ஒருவர் சிலரோட சேர்ந்து சில யோசனைகளை சொல்றாங்க. அந்த யோசனைகளை கேட்டு சரி அப்படியே செய்யலாம் அப்படின்ற முடிவுக்கு அவரு வராரு. அதாவது முதல்ல அவருடைய பசங்களை எல்லாரையும் அவர் என்ன பண்றாரு, கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே அவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. இந்த பாரு பசங்களா, நம்ம இருக்கிற இந்த இடத்துல ஏதோ ஒரு விதமான முக்கியமான புதையல் ஒன்று இருக்கு. அந்த புதையல் கிடைச்சிருச்சுன்னா நம்ம ரொம்ப சந்தோஷமா வாழலாம். அந்த புதையல் யார்கிட்ட கிடைக்குதோ அவங்க தான் ரொம்ப புத்திசாலின்னு சொன்னோன்னு எல்லாரும் வேகமா ஓடி கண்டுபிடிக்க போறாங்க. ராத்திரியும் பகலுமா அந்த குழந்தைங்க தன்னுடைய முயற்சியை விடாம எப்படியாவது புதையலை கண்டுபிடிக்கணும்னு போறாங்க. இப்படி போயிட்டே இருந்த சூழ்நிலையில அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் அவங்களுக்குள்ளேயே சில பேர் பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஒன்னா போராடலாம், நம்ம ஒன்னா சேர்ந்து தேடலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா ஒற்றுமை வருது. இதுக்கப்புறமா அவங்களே தங்களுக்கு தெரியாம ரொம்ப நேரம் ஒற்றுமையா தேடிக்கிட்டு இருந்த விஷயமா இருந்துச்சு அந்த புதையல். ஆனா அந்த குழந்தைங்களுக்கு அந்த புதையல் சுத்தமா கிடைக்கவே இல்லை. ஏன்னா அப்படி ஒரு விஷயமே அந்த இடத்துல இல்லை. அவங்க அவங்க அப்பா கிட்ட வந்தோடனே ரொம்ப வருத்தத்தோட சொன்னாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே எனக்கு புதையல் கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்றாரு. எனது உங்களுக்கு கிடைச்சிருச்சா, எப்படிப்பா அப்படின்னு கேட்ட உடனே, எனக்கு நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிற புதையல்னு ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சிருச்சே அப்படின்னு சொல்றாரு. அந்த புத்திசாலி பசங்க புரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க எல்லாரும், ஓ இதுதான் எங்களுக்கு சொல்ல நினைச்சிருக்கீங்களா, மன்னிச்சிடுங்கப்பா, நாங்க இதுக்கப்புறம் சண்டையே போட மாட்டோம், எங்களுக்குள்ள நாங்க எப்பயுமே ஒற்றுமையோடு தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு அந்த குழந்தைங்க ஒரு நாளும் சண்டையே போடாம தன்னுடைய அப்பா சொல்லி கொடுத்த வழியிலையும் தாங்க சுயமாவே கத்துக்கிட்ட அந்த வழியான ஒற்றுமை என்ற பண்புல சிறந்து விளங்குனாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள சண்டைன்ற விஷயமே இல்லாம ரொம்ப ஒத்துமையோடனும் சந்தோஷத்தோடனும் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒற்றுமையே பலம்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். பாய்.